வணக்கம். மைனாரிட்டிக்கு எதிரான கட்சி, ஏழை எளிய மக்களுக்கு ஒவ்வாத கட்சி. ஏங்க இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னோம் அப்படின்னா ஆபாச கட்சி, பாரதிய ஜல்ஜா கட்சி அப்படின்லாம் பேர் வாங்கினவங்க தான் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க, bjp. இவனுங்க உடைய ஆபாசம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாராளுமன்றத்துக்குள்ள உட்காந்துட்டு ஆபாச வீடியோ பாக்குற அளவுக்கு இருந்துச்சு. இப்போ ஒரு கட்டம் மேல போய் நேரலையில லைவ்ல தந்தி தொலைக்காட்சி டிவி நடத்தின ஒரு நிகழ்வுல வந்து ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்துற அளவுக்கு உயர்ந்து இருக்கிறாங்க. அவங்களுடைய ப்ரொக்ரஷன் லெவல் வந்து இன்னும் கொஞ்சம் கூடி இருக்குன்னு சொல்லலாம். யூடியூப் நடத்துற பெரும்பான்மையானவர்கள் இதை கவனிச்சிருப்பாங்க. அதாவது பாலிடிக்ஸ் பேசுறவங்களோட யூடியூப்ஸை எந்த மாதிரியான ஏஜ் குரூப்ல வந்து பார்ப்பாங்க அப்படின்னா, பெரும்பாலும் அந்த 45 வயசுக்கு உட்பட்டவர்கள் தான் பார்ப்பாங்க. 45க்கு மேல, 60க்கு மேல, 70க்கு மேல அப்படிங்கிறப்போ பாக்குற ரேஷியோவே ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா அந்த மக்களும் சேர்ந்து குடும்பமா ஒரு சின்ன வயசு ஒரு 15 16 வயசுல அரசியல் ஆர்வம் உள்ளவங்கள இருந்து வயதானவர்கள் வரைக்கும் எந்தவித வயது பாரபட்சமும் இல்லாம, அதுக்கப்புறம் கட்சி பாரபட்சமும் இல்லாம பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து நேரலையா தான் இருக்கும். ஏன்னா இந்த நேரலையில தான் எல்லா கட்சி சார்பாகவும் ஒருத்தர் வந்து அமர்ந்திருப்பாரு. அவங்களுடைய விளக்கங்களையோ இல்ல கேள்விகளையோ வந்து வைப்பாங்க. ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவாவும் இருக்கும், அதே சமயத்துல வந்து நம்ம தைரியமா வாட்ச் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அப்படிங்கறனால அதை தான் எல்லாருமே விரும்பி பார்ப்பாங்க. ஆனா அந்த இடத்துலயுமே வந்து ஆபாசமா ஒருத்தர் பேசுறாரு அப்படிங்கிறப்போ எந்த சூழலுக்கு நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சு பார்க்கவே முடியல. சரி, அப்படி ஆபாசமா பேசுற அளவுக்கு அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க. dmk சார்பாக, திமுக சார்பாக அமுதரசு அண்ணா வந்து பேசுறாங்க. அவங்க பேசுறது என்ன அப்படின்னா, rahul gandhi கேட்ட கேள்விக்கு பதிலளிக்க மோடிக்கு தெம்பும் திராணியும் இருக்கா அப்படிங்கிற கேள்வியை வைக்கிறாங்க. ராகுல் என்ன கேட்டாரு அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்க்கலாம். தெம்பும் திராணியும் இருக்கா அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துறாங்க. சோ இதே வந்து ntk கட்சிக்காரங்க மேடையில பேசும்போது கூட என்ன பேசுவாங்க அப்படின்னா, ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்திருந்தா இதுக்கு பதில் சொல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அது ரொம்ப மோசமான ஒரு ஆபாசமான ஒரு ஸ்டேட்மெண்ட். அந்த அளவுக்கு கூட வந்து அமுதரசன் அண்ணா போகல. தெம்பு திராணி அப்படிங்கிறது எல்லாருமே பயன்படுத்துற ஒரு சாதாரணமான வார்த்தை தான். அந்த வார்த்தைக்கே கொதித்தெழுந்துட்டு நெறியாளர் அவர்கள் இந்த மாதிரியான வார்த்தைகளை அனுமதிச்சீங்கன்னா அப்ப நான் வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா அப்படின்னு bjp சார்பாக அமர்ந்திருக்கிறவர் வந்து சொல்றாரு. என்ன வார்த்தைன்னா அவ்வளவு மோசமான கெட்ட வார்த்தை, நீங்க தமிழிலே பார்த்து புரிஞ்சிருந்திருப்பீங்க. அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்போ வீட்டுல உட்கார்ந்து பாக்குற குழந்தைங்க இல்ல சவுண்டா டிவி வச்சு பார்ப்போம். இதே வந்து யூடியூப்னா கூட நம்ம வந்து மொபைல் வச்சிருப்போம், ஹெட்போன் வச்சிருப்போம், இல்ல சவுண்ட் கம்மியா வச்சிருப்போம். அதுக்காக அங்க ஆபாசம் பேசலாம் நான் சொல்ல வரல. ஆனா தொலைக்காட்சிங்கிறப்போ குடும்பமே உட்கார்ந்து சந்தோஷமா பாப்பாங்க. வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தா கூட அது வாட்டுல ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில இப்படிலாம் பேசலாமா அப்படிங்கிற ஒரு சுய அறிவு கூட இல்லாத அளவுக்கு நம்ம போயிட்டு இருக்கோமா, இல்ல bjp போயிட்டு இருக்கா? அப்படி ராகுல் என்னதான் கேட்டுட்டாரு அப்படின்னா, அப்பெல்லாம் ஒண்ணும் பெருசா கேட்கலங்க. காலகாலமா எல்லாருமே வலியுறுத்திட்டு வந்த சாதிய வாரிய கணக்கெடுப்பு அதை எடுத்தே தீர வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாரு. அதுக்கு கொதித்தெழுந்த anurag thakur, அவர் யார் அப்படின்னா முன்னால வந்து பினான்ஸ் மினிஸ்டரா இருந்தவர், இப்போ வந்து ஜஸ்ட் எம்பியா மட்டும் இருக்கிறார் bjp சார்பாக. அவருடைய தந்தை வந்து ஹிமாச்சல பிரதேசல இருந்து கரண்டா வந்து சிஎம்மா இருக்காங்க. அவருடைய மாமனார் வந்து மினிஸ்ட்ரியில இருந்திருக்காரு போல. அந்த அவருடைய மாமனார் அவர் பொண்ணை கல்யாணம் செய்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு வந்து அரசியல் வாழ்க்கையே வந்து பிரகாசமா இருந்திருக்குன்னு சொல்லலாம். தாக்கூருடைய ஆக்சுவலா லாஸ்ட் நேம் பாத்தீங்கன்னா துமால் அப்படிங்கிற லாஸ்ட் நேம் தான் அவர். அவர் வந்து திருமணமான வீட்டுல உள்ள லாஸ்ட் நேம் வந்து எடுத்துக்கிறாரு. இந்த தக்கூர் அப்படிங்கிறது எந்த சாதி அப்படின்னா ஒரு சத்திரிய சாதி, அதாவது அந்த ஊர் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவங்க அப்பா எந்த வகுப்பை சார்ந்தவர் அப்படின்னா துமால் அப்படிங்கிற ஒரு வகுப்பை சார்ந்தவர். இவர் வந்து கல்யாணம் ஆகிற வரைக்கும் இவரும் வந்து லாஸ்ட் நேம் துமால் அப்படிங்கிறதா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா தக்கூர் அப்படிங்கிற ஒரு ஃபேமிலியை கல்யாணம் பண்ணி தக்கூர்னே தன்னோட லாஸ்ட் நேமா மாத்திக்கிறாரு. தக்கூருக்கும் துமாலுக்கும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. ஆனா என்ன அப்படின்னா தக்கூருக்கு கீழே தான் அந்த துமால்ங்கிறது ஒரே சாதியா இருந்தாலும் அதுல ஒரு படிநிலை, அந்த படிநிலையில தக்கூருங்கிறது தான் மேல் சாதி, அதுக்கு கீழே தான் அந்த துமால் வருது. ஸோ இவர் இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பெண்ணோட அப்பா வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு மினிஸ்டரா அங்க ஹிமாச்சல பிரதேசல இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் இவங்களுடைய மொத்த அரசியலுமே வந்து இன்னும் கொஞ்சம் பிரகாசமா ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களுக்குள்ள ஒரு சாதிய வெறியோ இல்லாட்டினா அந்த சாதிய புத்தி வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். சரி, நம்மளே சாதி சாதின்னு திரும்ப திரும்ப பேச வச்சிருக்கிறது அவங்களோட வெற்றினே சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. அதை விட்டுருங்க, நம்ம இப்போ டாபிக்ல போலாம். இந்த சாதிய வாரிய கணக்கெடுப்பு அப்படின்னு சொன்ன உடனே நிர்மலா சீதாராமன் வந்து தலையில அடிச்சுட்டு சிரிக்கிறாங்க. இது சிரிக்கக்கூடிய விஷயம் இல்ல, சிந்திக்கக்கூடிய விஷயம். anurag thakur வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு தாக்குதலை வந்து பர்சனல் அட்டாக் வந்து ராகுல் மேல அவர் செலுத்துறாரு. ஆனா ராகுல் வந்து ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, மகாபாரதத்துல அர்ஜுனனுக்கு அந்த கிளியோடைய கண்ணு மட்டும் தான் தெரிஞ்சிச்சு, எனக்குமே அது மாதிரிதான் ஒரே ஒரு குறிக்கோள், அது வந்து சாதிய வாரிய கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இவங்க இவ்வளவு தூரத்துக்கு வன்மையா இறங்குறதுக்கு காரணம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ராகுல் காந்தியோடைய பாட்டியான இந்திரா காந்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டது அப்படிங்கிறது பார்சி இனத்தை சார்ந்தவர். அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு கீழ் சாதி மாதிரி. அதே மாதிரி rahul gandhi திருமணம் செய்து கொண்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களும் வெளிநாட்டை சார்ந்த ஒரு பெண்மணியை. இதனால இவங்க என்ன பண்ண முயற்சிக்கிறாங்க அப்படின்னா, சாதியை கொண்டு இவர் அட்டாக் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேவலமான தாக்குதலை அவங்களுடைய கடைசி ஆயுதம்னு சொல்லலாம், பாசிசத்தோடைய கடைசி ஆயுதம் கூட சொல்லலாம், அதை பயன்படுத்துறாங்க. ஆனா அதுக்கு கொஞ்சமும் இடம் கொடுக்காமல் மன வருத்தம் அடையாமல் அதை கண்டுக்கவே இல்லை. அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அர்ஜுனனுக்கு ஒரே நோக்கு தான் இருந்துச்சு, அதே மாதிரி எனக்கும் அது ஒரே ஒரு நோக்கு தான் இருக்கு, சாதிய வாரிய கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. ஆனா இத சபாநாயகரே வந்துட்டு அவை குறிப்புல இருந்து இந்த தாக்குதலை நான் நீக்கம் செய்கிறேன்னு சொல்லி நீக்கினதுக்கு அப்புறமும் மோடி அவர்கள் அதை என்டார்ஸ் பண்ணும் விதமாக தன்னுடைய ட்விட்டர் பேஜ்ல அதை ட்வீட் பண்ணி எல்லாரும் இதை வந்து பார்க்கணும் அப்படின்னு என்டார்ஸ் பண்றாரு. அப்படின்னா அனுராக் தாக்கரை விட மோடி அவர்கள் ரொம்பவே கீழே போயிட்டாரா அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லாருக்குமே எழும். கிட்டத்தட்ட ஆமானே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் 2024 கேம்பெயின் நடக்கும் போது மறுபடி மறுபடி rahul gandhi வந்து வலியுறுத்திட்டே இருந்த விஷயம் அப்படின்னா இந்த சாதிய வாரிய கணக்கெடுப்பு எடுக்கப்படும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்துட்டு பதறி போன இந்த மோடி அவருடைய கேம்பெயின் என்ன சொன்னார் அப்படின்னா ரெண்டு விதமான மோசமான கருத்துக்களை முன் வச்சார். ஒண்ணு வந்து இந்துக்களின் தாலியை இவர்கள் பறித்து முஸ்லிமிடம் கொடுக்க முயற்சிக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியும், இன்னொரு தாக்குதல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க 2 எருமை வச்சிருந்தீங்கன்னா உங்களோட ஒரு எருமையை பிடுங்கி அவங்க வந்து முஸ்லிம்ஸ்ட கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப கீழ்த்தரமான ஒரு கேம்பெயினை பண்ணிட்டு இருந்தாரு. சோ அனுராக் தாக்கூருக்கும் மோடி அவர்களுக்கும் எந்த வித்தியாசம் இல்லைங்கிறனாலதான் anurag thakur பேசினதை அவை குறிப்புல இருந்து எடுத்ததுக்கு அப்புறமும் அதை கொண்டு போய் என்டார்ஸ் பண்ணிட்டு இருக்காரு மோடி அவர்கள் அப்படின்னு இங்க நம்ம பதிவு பண்ணலாம். இப்படியான முஸ்லிம்ஸ் மைனாரிட்டி வெறுப்பு பிரச்சாரத்தை மோடி அவர்கள் மேற்கொள்றாரு. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, இங்க வந்து இந்த சாதி வாரிய கணக்கெடுப்பை எடுக்கிறத வந்து பதறி போய் தடுக்க முயற்சி செய்யறாங்க. சரி, பட்ஜெட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே எதுக்கு எடுத்தாலும் வாருங்கள் இந்துக்களே வாருங்கள் இந்துக்களேன்னு எல்லா இந்துக்களையும் ஒன்னா சேர்க்கிறவங்க இதுல ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்களையும் மைனாரிட்டிஸையும் மக்களாவே அவங்க கருதலை. கிட்டத்தட்ட 80% மக்களை அப்படியே ஒதுக்கிட்டு 20% ஆன பன்னியாக்களுக்கும் பார்ப்பனர்களுக்குமே என்னென்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு இந்த பட்ஜெட்டும் இந்த மோடி அரசும். இப்படி எவ்வளவு தாக்குதல்களை இன்னுமே இந்த நாடாளுமன்றம், முக்கியமா மழையில ஒழுகிட்டு இருக்க இந்த நாடாளுமன்றம் தாங்க போகுதுன்னு தெரியல. ஆனா ஒவ்வொரு தாக்குதலுக்கும் எதிர்வினை ஆற்ற, அதுவும் கருத்தியல் ரீதியாக கருத்தோடு எதிர்வினை ஆற்ற நம்மளுடைய எல்லா எம்பிக்களும் இந்தியா கூட்டணியில இருந்து தயாராகவே இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். சரி மோடிஜி, அப்படியே அந்த பேட்ச் ஒர்க் நாடாளுமன்றத்துக்கு பண்ணிருங்க ப்ளீஸ்.